11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.1 5ஆம் கணக்கு பார்க்கிறோம். எத்தனை மூன்று இலக்க எண்களை மூன்றானது ஒன்றாம் இலக்க இடத்தில் வருமாறு இலக்கங்கள் திரும்ப வரும் நிலையில் இலக்கங்கள் திரும்ப வராதவாறு காணலாம் என கேட்கப்பட்டுள்ளது. இலக்கங்கள்னு பார்க்குறப்ப 0, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 ஆகிய 10 எண்களும் இலக்கங்களாக அமையும். இதில் மூன்று இலக்க எண்களை அமைக்கணும். ஒன்றாம் இடத்தில் 3 ஆனது ஒன்றாம் இலக்கத்தில் வருமாறு வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒன்றாம் இடத்திற்கு வேறு வாய்ப்புகளே இல்லை, ஒரே ஒரு வாய்ப்பு தான், 3 தான் ஒன்றாம் இடத்துல நம்ம கொடுக்கணும். இப்போ ஒன்றாம் இட இலக்கத்தை நிரப்பும் வழிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப 1. வந்த எண்ணை திரும்ப வரலாம், திரும்ப வரும் நிலையில் என்பதால் 10ஆம் இட இலக்கத்தை நிரப்பும் வழிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப 10 எண்களில் 3 நமக்கு 10ஆம் இடத்துல வரலாம். எனவே 10ஆம் இடத்தை நிரப்புவதற்கான வாய்ப்புகள்னு பார்க்குறப்ப 10 வாய்ப்புகள். மூன்று இலக்க எண்ணை உருவாக்குறோம். அப்போ 100ஆம் இட இலக்கத்தில் 0 என்ற எண்ணு வரக்கூடாது. 0ங்கிற எண்ணு 100ஆம் இடத்தில் வந்ததுன்னா நமக்கு என்னவாயிடும், அது ஒரு 2 இலக்க எண்களாக மாறிடும். எனவே 100ஆம் இடத்தை நிரப்பும் வழிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப 0 மட்டும் விட்டுட்டோம் அப்படின்னா மீதி 9 எண்கள் உண்டு 100ஆம் இடத்தை நிரப்புவதற்கான வழிகள்னு பார்க்குறப்ப. எனவே இலக்கங்கள் திரும்ப திரும்ப வரும் நிலையில் ஒன்றாம் இலக்கத்தில் 3 வரும் 3 இலக்க எண்கள்னு பார்க்குறப்ப 3 மதிப்புகளை பெருக்கிற 1 பெருக்கல் 10 பெருக்கல் 9, 10 பெருக்கல் 9 90, 90 1 பெருக்கிறப்ப மதிப்பு 90 ஆகும். அடுத்து இரண்டாம் சப்டிவிஷன், இலக்கங்கள் திரும்ப வராதவாறு காணலாம். வந்த எண் திரும்ப வரக்கூடாது. ஒன்றாம் இலக்கம்னு பார்க்குறப்ப ஒரே ஒரு வாய்ப்பு தான். ஏன்னா வினாவில் 3ங்கிறது ஃபிக்ஸ்டாக கொடுக்கப்பட்டிருக்கு. எனவே ஒன்றாம் இடத்தை நிரப்பும் வழிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப 1. திரும்ப வராதவாறு, அப்போ 10ஆம் இடத்தை நிரப்பும் வழிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப ஒன்றாம் இடத்துல ஒரு எண்ணு வந்துருச்சு, 3ங்கிற எண்ணை கொடுத்துட்டோம். மீதம் இருக்கக்கூடிய 9 எண்கள், 9 எண்களில் நமக்கு 100ஆம் இடத்தை 9 எண்களில் ஒரு எண்ணு நம்ம கொடுத்துட்டோம். 100ஆம் இடத்தை நிரப்பிட்டு அதுக்கு பிறகு நம்ம எதை கொடுக்கலாம்னா 10ஆம் இடத்துக்கு வரலாம். 100ஆம் இடத்துல எந்த எண் வரக்கூடாது அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா 0ங்கிற எண் வரக்கூடாது. 0 வந்ததுன்னா அது 2 இலக்க எண்ணாக மாறிடும். எனவே ஒரு எண்ணை அங்கே கொடுத்து 3ங்கிற எண்ணை ஒன்றாம் இடத்துல கொடுத்துட்டோம். 0ங்கிற எண்ணை 100ஆம் இடத்துல வரக்கூடாது. அப்போ மீதம் இருக்கக்கூடிய எண்கள் 8. எனவே 100ஆம் இடத்தை நிரப்பும் வழிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப 8. 10ஆம் இடத்திலக்கத்தை நிரப்பும் வழிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப வந்த எண் திரும்ப வரக்கூடாது. 100ஆம் இடத்துல ஒரு எண்ணு கொடுத்துருப்போம், அந்த எண் வரக்கூடாது. ஒன்றாம் இடத்துல 3ங்கிற எண் கொடுத்துட்டோம், அந்த எண்ணும் வரக்கூடாது. மீதி இருக்கக்கூடிய எண்கள் 10ல் 2 எண் போயிடுச்சுன்னா மீதி 8 எண்கள் இருக்கும். அப்போ அந்த 8 வாய்ப்புகள் 10ஆம் இடத்திற்கு உண்டு. எனவே மொத்த வழிகளின் எண்ணிக்கை இலக்கங்கள் திரும்ப வராத நிலையில் ஒன்றாம் இலக்கத்தில் 3 வரும் 3 இலக்க எண்கள்னு பார்க்குறப்ப 3 எண்களையும் பெருக்கிறோம். 1 பெருக்கல் 8 பெருக்கல் 8, 1ஆல் பெருக்கிறப்ப அதே எண்கள் தான் வரும். 8 பெருக்கல் 8 64 வழிகள் ஆகும். Thank you.